மாவட்டத்திலேருந்து வர்றோம் என் பேர் ரஹமதுல்லா கலைஞர் என்றால் ஒரு சுயமரியாதை எங்களுக்கு உணர்வூட்டி ஒரு சுயமரியாதை காரணமாக காரணம் இருக்கணும் மாற்றுத்திறனாளியெல்லாம் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சுயமரியாதையாக முதுகலும் போடு நிமிர்ந்து நிற்கிறோம் காரணம் அது கலைஞர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள் தான் அதை தளபதி அவர்கள் செல்வப்படுத்திக்கிறார் கடந்த பத்து ஆண்டுகளாக துறை இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல இப்ப தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து மாற்றுத்திறனாளி துறைகள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த உறுப்பினர்களை எல்லாம் அழைத்து மாற்றுத்திறனாளிகளே கேட்கிறாங்க உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கு அவங்கள தானே கேட்டா தெரியும் நாங்க மேலிருந்து அக்கா சொல்ற மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிகள் தான் மாற்றுத்திறனாளிகள் உள்ள குறைகள் தெரியும் அந்த அடிப்படையில் நலவாரிய உறுப்பினராக மாற்றுத்திறனாளி நியமிச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் இப்ப கலைஞர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியில் தான்

அந்த ஊரில் பிறந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கிற படிக்கிறவரை பேருந்த கண்ணிலே பார்க்க முடியல ஓ அப்போ ஐந்தாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படியாவது நம்ம பஸ்ஸை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னோட சக படிக்கிற பசங்களை வச்சு பண ஓலை பார்த்துருப்பீங்க அந்த பண ஓலை அஞ்சு ஓலையை சேர்த்து வச்சு அதில் நான் உட்காந்து இழுத்துக்கிட்டு போய் அஞ்சு கிலோமீட்டர் இழுத்துட்டு போய் பஸ்ஸை கண்ணில் பார்க்க அப்படி இருந்த எண்ணெயை இன்றைக்கி பஸ்ஸில் ஏறுறதுக்கு அந்த சாய் உதளப் பாதையோட பஸ்ஸை உருவாக்கி இருக்கிற அரசு நம்ம கலைஞர் அரசு அதை எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து அந்த சம வாய்ப்பு சம உரிப்பினால் சட்டமன்றம் உள்ளாட்சியில் வந்து நாங்கள் உள்ளே போகணும் அப்படிங்கிறத அவர் சொன்ன மாதிரி